MANGALL POINT viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சி தமிழ் இலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இலக்கணம் வந்து 5 வகைப்படும். என்னென்ன இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் 5 வகை இருக்குது. அப்புறம் முதல் எழுத்துக்கள் பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18 தான் வந்து நமக்கு முதல் எழுத்துக்கள் 30 எழுத்துக்கள். உயிரெழுத்துக்களில் வந்து உயிர்குறில் எழுத்துக்கள், உயிர் நெடில் எழுத்துக்கள் இருக்குது. உயிர்குறில் எழுத்துக்கள் வந்து ஆ, இ, உ, ஏ, ஓ இதுதான் வந்து உயிர்குறில் எழுத்துக்கள். இது வந்து ஒரு மாத்திரை கால அளவில் ஒலிக்கக்கூடியது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதுதான் வந்து நெடில் எழுத்துக்கள், 2 மாத்திரை அளவில் ஒலிக்கக்கூடியது. அப்புறம் மெய்யெழுத்துக்கள் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 18 எழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து அரை மாத்திரை அளவை குறிக்கக்கூடியது. இதில் வந்து வல்லின எழுத்துக்கள், மெல்லினம், இடையின எழுத்துக்கள்னு இருக்குது. வல்லினம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கசட தபர. மெல்லின எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா ஞனன நமன. இடையின எழுத்துக்கள் யரள வழல. அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்தோம்னா மொத்தம் உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்தது தான் 216 எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். இதில் வந்து உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள்னு இருக்குது. அதாவது மெய்யெழுத்துக்களோட அந்த இக்கு இருக்குதுங்களா, இந்த மெய்யெழுத்தோட உயிர்குறில் ஆ, இ, உ இருக்குது இல்லைங்களா, இது வந்து சேர்ந்து வர்றது தான் உயிர்மெய் குறில். இக்கு ப்ளஸ் ஆ கா, இக்கு ப்ளஸ் இ கி இந்த மாதிரி வருது இல்லைங்களா குறில் எழுத்துக்கள், இதுதான் உயிர்மெய் குறில். உயிர்மெய் நெடில் பார்த்தோம்னா அந்த மெய்யெழுத்துக்களோட ஆ, இ, உ இந்த மாதிரி உயிர் நெடில் எழுத்துக்கள் வர்றது வந்துட்டு நமக்கு உயிர்மெய் நெடில்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தமிழ் எழுத்துக்கள் பார்த்தோம்னா மொத்தம் உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்துக்கள் ஆயுத எழுத்து அக்கு ஒரு எழுத்து வந்துட்டு சேர்ந்து மொத்தம் 247 எழுத்துக்கள் தான் தமிழ் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இந்த ஆயுத எழுத்து வந்து அரை மாத்திரை அளவை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா முதல் எழுத்துக்கள் நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்தோம். உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18 சேர்ந்தது தான் வந்துட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள்னு பார்த்துருந்தோம். அப்புறமா சார்பெழுத்துக்கள் வந்து மொத்தம் 10 வகைப்படும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்க, உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 10 தான் வந்து நமக்கு சார்பெழுத்துக்கள். இதில் உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம முன்னாடி பார்த்தது தான். உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்தது 216 எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். ஆயுத எழுத்து வந்து அக்கு, இது வந்து ஒரு எழுத்து. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, முற்றாயுதம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், எஃகு, 20 இந்த மாதிரி வர்றது தான் ஆயுத எழுத்து. அதுக்கப்புறமா உயிரளப்படை. நம்ம உயிரளப்படை பார்க்குறதுக்கு முன்னாடி அளப்படைனா என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். அதாவது நீட்டித்து ஒலித்தல் தான் அளப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பக்கத்தில் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு சும்மா சாதாரணமாக கூப்பிடுவோம். அதே தூரத்தில் இருந்தாங்கன்னா நீட்டித்து கூப்பிடுவோம்ல. இப்போ அம்மா பக்கத்தில் இருந்தாங்கன்னா அம்மா அப்படின்னு கூப்பிடுவோம். அதே தூரத்தில் இருந்தாங்கன்னா அம்மா அப்படின்னு நீண்டு ஒலிக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து அளபெடை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முருகன் அப்படின்னா பக்கத்தில் இருந்தால் முருகன், தூரமாக இருந்தால் முருகா, இந்த மாதிரி வந்துட்டு நீட்டித்து ஒலிக்குது இல்லைங்களா? இதுதான் அளபெடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து உயிரளப்படையில் 3 இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா செய்யுளிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை. இதில் செய்யுளிசை அளபெடைன்னா என்னென்னு பார்த்தோம்னா ஆ அக் இந்த மாதிரி முடியக்கூடியது தான் செய்யுளிசை அளபெடை. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், கடா ஆ கடா அக் இந்த மாதிரி வருது இல்லைங்களா? இதுதான் உயிரளப்படை, செய்யுளிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா ஈ அப்படின்னு முடியக்கூடியது பாருங்கள், தளி ஈ நசை ஈ இந்த மாதிரி வந்ததுன்னா அது வந்து சொல்லிசை அளபெடை. இன்னிசை அளபெடை வந்து உம் அப்படின்னு சொல்லி முடியக்கூடியது பாருங்கள், எடுப்பது உம் கெடுப்பது உம் இந்த மாதிரி வருது இல்லைங்களா? இதுதான் இன்னிசை அளபெடை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒற்றளப்படை. ஒற்றளப்படையில் வந்துட்டு மொத்தம் 11 எழுத்துக்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஞனன நமன யரல வளல இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து இந்த ராவும் ழாவும், இந்த ராவு ழாவு வராது, சரிங்களா? இதுதான் வந்துட்டு நமக்கு ஒற்றளப்படையில் வரக்கூடிய, அது கூட சேர்த்து நமக்கு அக்கு வரும். இந்த 11 எழுத்துக்கள் சேர்ந்து இடையில வர்றது தான் வந்து ஒற்றளப்படைன்னு சொல்லுவோம். பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் மடங்கழந்த, இலங்கு வெண்பிறை, எஃகு இலக்கிய இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? சென்டரில் இந்த மாதிரி டபுள் டபுளாக வருது பாருங்கள். இந்த இங்கு இங்கு இன்னு இன்னு இம்மு இன்னு இந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் எல்லாமே இந்த மாதிரி சென்டரில் டபுள் டபுளாக வந்தது அப்படின்னா அது வந்து ஒற்றளப்படைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், குற்றியல் உகரம், அதாவது உகரம் ஏறி வர்றதான் வந்துட்டு குற்றியல் உகரம்னு சொல்லுவோம். பாருங்க, இப்போ குசுடு துபுரு அப்படின்னு 6 வல்லின உகரம் இருக்குதுங்களா இல்லைங்களா? இந்த வல்லின எழுத்துக்கள்லேருந்து உகரம் ஏறி வர்றது தான் வந்து குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, குசுடு துபுரு இக்கு ப்ளஸ் ஊ, சு அப்படின்னா இச்சு ப்ளஸ் ஊ, டூனா இட்டு ப்ளஸ் ஊ இந்த மாதிரி வருது இல்லைங்களா? இதுதான் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவில் குறைந்து ஒலித்தல். பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, நாடு, சால்பு இந்த மாதிரி வருது இல்லைங்களா? இதில் வந்து லாஸ்ட் பாருங்க, சு காசு அப்படின்னா சு இச்சு ப்ளஸ் ஊ, எஃகு அப்படிங்கிறது இக்கு ப்ளஸ் ஊ இந்த மாதிரி வருது இல்லைங்களா? இதுதான் குற்றியல் உகரம். குற்றியல் உகரம் வந்து மொத்தம் 6 வகை இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம்னு 6 வகை இருக்குது. என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா அதாவது ஒரு சொல்லின் இறுதியில் உகரத்திற்கு முன்பாக நெட்டெழுத்து இருந்தால் அது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. பாருங்க, நாடு வாகுன்னு இருக்குதுங்க இல்லைங்களா? இந்த லாஸ்ட் டூ அதுக்கு முன்னாடி நெட்டெழுத்து. நம்ம ஆல்ரெடி குற்றியல் உகரம்னா என்னன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் பாருங்க.
கடைசி எழுத்து வந்து உகரம் ஏறி வர்றதா, வல்லின எழுத்துலேருந்து உகரம் ஏறி வர்றதுன்னு பார்த்துட்டோம். இங்கே டூ கூ இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? இதை பார்த்தாலே நமக்கு இது வந்து குற்றியலுகரம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இதில் வந்து இது எந்த வகை குற்றியலுகரம் அப்படின்னு பார்க்கணும்னா, இந்த இறுதி எழுத்துக்கு முன்பாக நெட்டெழுத்து வந்தது அப்படின்னா இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, இறுதிக்கு முன்பாக உயிரெழுத்துக்கள் வர்றதா வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். ஃபார் எக்ஸாம்பிள் பகடு, பழகு. அதுக்கப்புறமா வன்தொடர் குற்றியலுகரம் பார்த்தோம்னா, வன்தொடர்னால நமக்கு வல்லின எழுத்துக்கள்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, வல்லினம் கசட தபர இருக்குது இல்லைங்களா? இந்த இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி வர்றதுதான் வந்து வன்தொடர் குற்றியலுகரம். பாருங்க, சென்டரில் பத்து பாட்டு இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? இறுதி எழுத்துக்கு முன்பாக இதுதான் வன்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம்னா ஞனன நமன வர்றது. இங்கே இங்கு இங்கு இன்னு இந்து இம்மு இன்னு இருக்குது இல்லைங்களா? இதுதான் வந்து மென்தொடர் குற்றியலுகரம். பந்து பங்கு. அப்புறமா இடைத்தொடர் குற்றியலுகரம் பார்த்தோம்னா இடையின எழுத்துக்கள் வர்றது, அரள வளல எழுத்து இருக்குது இல்லைங்களா? இதுதான் வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். அப்புறம் ஆயுத தொடர்னா எஃகு அஃது இந்த மாதிரி இக்கு வந்து வந்தது அப்படின்னா அது வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முற்றியலுகரம். முற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, நமக்கு குற்றியலுகரத்தில் வராமல் இருக்கிறது தான் முற்றியலுகரம். தன்னுடைய ஓசையிலிருந்து குறையாமல், குற்றியலுகரத்தில் தன்னுடைய ஓசையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலித்தது. முற்றியலுகரம் தன்னுடைய ஓசையிலிருந்து குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலித்தல் தான் வந்து முற்றியலுகரம். பாருங்க, தனிக்குறிலை அடுத்து சொல்லின் இறுதியில் வரும் வல்லின உகரம். அதாவது இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து தனிக்குறிலை அடுத்து சொல்லின் இறுதியில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, பசு, விடு, அஃது இந்த மாதிரி வர்றதா, சரிங்களா? அதுக்கப்புறமா சொல்லின் இறுதியில் மெல்லின உகரமும், அதாவது லாஸ்ட்ல இறுதியில் மெல்லின உகரமும், மெல்லின எழுத்துக்களுடைய உகரமும் இடையின உகரமும் ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கக்கூடியது தான் வந்துட்டு முற்றியலுகரம். எக்ஸாம்பிள் பாருங்க, உண்ணு, உருமு, எழு, இதுதாங்க முற்றியலுகரம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குற்றிய லிகரம். இதுக்கு முன்னாடி குற்றியலுகரம் பார்த்தோம். அதாவது வல்லின எழுத்துக்களோட வந்து உகரம் ஏறி வர்றது. இதில் வந்து இகரம் ஏறி வர்றது தான் குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்கிற பாருங்க. அதில் இக்கு ப்ளஸ் ஊ அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே பாருங்க, அதில் வந்து இக்கு ப்ளஸ் ஊ கு இந்த மாதிரி பார்த்தோம். இதில் வந்து இக்கு ப்ளஸ் இ கி இருக்குது இல்லைங்களா? இதுதான் குற்றிய லிகரம், குறுகிய ஓசையுடைய இகரம். எக்ஸாம்பிள் பாருங்க, நாடு ப்ளஸ் யாது அப்படின்னா நாடி யாது, இந்த மாதிரி இகரம் வருது இல்லைங்களா, ஈ, இதுதான் குற்றிய லிகரம். நன்று ப்ளஸ் யாது நன்றி யாது.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஐகார குறுக்கம். ஐ, கை, பை இந்த மாதிரி தனித்து ஒலித்ததுன்னா அது தன்னுடைய முழுசாக 2 மாத்திரை அளவில் ஒலிக்கக்கூடியது. தன்னுடைய 2 மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலித்தல் வந்து ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்ல பாருங்க. ஐப்பசி, தலைகள், குவளை இந்த மாதிரி வருதா? இது வந்து ஃப்ரண்ட்டில் ஃபர்ஸ்ட் லெட்டரில் ஐ இந்த மாதிரி வந்ததுன்னா 1.5 மாத்திரையில் ஒலிக்கக்கூடியது. அதே இடையில கடைசியில் வந்தது அப்படின்னா ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கக்கூடியது. அப்புறமா ஔகார குறுக்கம் பார்த்தோம்னா ஔவையார், இது வந்து தன்னுடைய 2 மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை குறைந்து 1.5 மாத்திரையாக ஒலிக்கக்கூடியது. இது வந்து இடையிலையும் இறுதியிலையும் வராது, ஃபர்ஸ்ட் லெட்டரில் மட்டும்தான் வரும். அவ்வு அப்படிங்கிறது வந்து அவ்வு வவ்வு இதெல்லாமே வந்து இந்த ஔகார குறுக்கம் வந்து ஃபர்ஸ்டில் மட்டும்தான் வரும், இடையிலையும் இறுதியிலையும் வராது. அதுக்கப்புறம் மகர குறுக்கம் பார்த்தோம் அப்படின்னா இம் தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக ஒலித்தல். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், போலும் அப்படின்னா போன் அப்படின்னு சொல்கிறோமா, அது வந்து அந்த லூ அப்படின்றது இன் அப்படின்னு மாறி வருது இல்லைங்களா. அப்புறம் மருளும் மருண் அந்த மாதிரி வருது இல்லைங்களா, அதுதான் மகர குறுக்கம். அப்புறமா ஆயுத குறுக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அஃது, எஃகு இந்த மாதிரி வந்துட்டு தன்னுடைய அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும் ஆயுத குறுக்கம். அதே இது முள் ப்ளஸ் தீது, இதை வந்து நம்ம சேர்த்து சொல்லும்போது முட்டீது, கல் ப்ளஸ் தீது கற்றீது இந்த மாதிரி வருது இல்லைங்களா. இது வந்து தன்னுடைய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கக்கூடியது தான் இந்த ஆயுத குறுக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.